இல்லை, இதை இந்த தட்டத்தை மட்டும் பசுமாட்டு பின்னாடி இந்த பழத்தை வந்து பெரிய இதில் எடுத்து வச்சுக்கோங்க தட்டத்தில்.
வெத்தலை பாக்கு
ஆ, அதையும் பிரித்து வச்சுக்கோங்க.
தேங்காய் தேங்காவும் தனியாக வச்சுடலாமா?
இல்லை, அந்த தட்டத்துல.
சூடா.
ஆ, எடுத்துக்கிட்டு பசுமாட்டு பின்னாடி. ஆ, அவங்க சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேத் சர்வவிக்னோபசாந்தயே மமோ பாக்த சமஸ்த துரதக்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம். பரிகாரம் ஒன்று பேர் நட்சத்திரம்.
கார்த்திகை நட்சத்திரம், உதயமூர்த்தி.
கிருதிகா நட்சத்திரே நாமதேஷ்ய உதயமூர்த்தி நாமதேஷ்ய அவயோः சகுடும்பஸ்ய சேர்ல அவயோः சகுடும்பஸ்ய க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜக.
உதயமூர்த்தி.
அக்கா மணி தைரிய வீரிய விஜக. சந்தனம் கொளுத்துங்க. பசுமாட்டுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறாங்க. முதல்ல நெத்தியில வைங்க. கொஞ்சம் வச்சுக்கோங்க. இங்க இதை எடுத்து யோः சக குடும்பஸ்ய க்ஷேமஸ்தைரியதைரியவீர்யவிஜகாகிராரோக்யசர்காணாம் அபிவிருத்தியர்த்தம் இஷ்டகாம்யார்த்தசித்தியர்த்தம் சமஸ்த மங்களாவாந்தியர்த்தம் சமஸ்ததுரிதோபசாந்தியர்த்தம் தர்மார்த்தகாமமோக்ஷசர்வதபலபுருஷார்த்தசித்தியர்த்தம் ஆதித்யாதிநவானாமக்ரகாணாமனுகுல்யதா சித்தியர்த்தம் இஷ்டகாம்யார்த்தசித்தியர்த்தம்.
அப்படியே முன்னாடி வை, நெத்தியில வைங்க. கந்தத்வாராந்திராதரேஷாம் நித்யபுஷ்டாம் கிரேஷணீः மீஷரீஹும் சர்வபூதானாம் தாமிஹோபஹ்வாகே.
கொஞ்சம் மூணு எடுத்து
கையில இருக்காங்க மைக்கு.
இந்தாண்ட.
நீங்க குங்குமம் வைங்க.
ம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நடந்தாங்க.
நாராயணி நமோஸ்துதே.
கால் அந்தாண்ட போய் அந்தாண்ட பத்து
கண்ணுக்குட்டிக்கு நெத்தியில மட்டும்
ஏன்
பசுமா கண்ணு.
ம் தீர்ந்து விடு.
ध्रुवन्दे राजा वरुणो ध्रुवं देव बृहस्पतिः ध्रुवन्द इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवम्.
விடு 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 வர
கண்ணு.
அப்படியே எப்படி அப்படியே போதும். தேவீம் வாஜமதனகந்த தேவாः தாம் விஸ்வரூப பசவோ வதந்தி. இதில் லைட்டா சானோ மந்திரே கையை லைட்டா சானோ மந்திரேஷமோதந்துஹானாம் धेनुर्वागस्मानुपசுष्टुतैतु நமகான்னு சொல்றப்ப இங்க பூவால இருக்கிறாங்க. ஆமா, நீங்க குங்குமம் தலை இப்படி பின்னாடி வந்தாரு இந்த இடத்துல. ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்யாய நமஹ, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாதனாய நமஹ, ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாமூர்த்தகேதவஹ. நாலு காலையும் ரிக்வேதாய நமஹ, ஓம் ஹாம் யஜுர்வேதாய நமஹ. நாலு கால்லையும் அடுத்த காலில் பண்ணுங்க. ஹாம் சாமவேதாய நமஹ, ஓம் ஹாம் அதர்வணவேதாய நமஹ. தியாகிய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்வந்தன அவகுண்டன தீனோ தாளத்ரய பத்மமுத்ராஞ்ச பிரதஸ்ய ஆக்ராகமனாப்ஜானி தத்வா. அர்ச்சனை. ஓம் மகாமாகாகி நமஹ, ஓம் மகாவித்யாகி நமஹ, ஓம் மகாயோகாகி நமஹ, ஓம் மகோத்கடாகி நமஹ, ஓம் மாகேஸ்வர்கி நமஹ, ஓம் யோகரூபாகி நமஹ, ஓம் யோகினி கோடிசேவிதாகி நமஹ, ஓம் ஜகாகி நமஹ, ஓம் ஜகாகி நமஹ, ஓம் கௌமாத்யை நமஹ, ஓம் சர்வமங்களாகி நமஹ, ஓம் ஹிங்குலாகி நமஹ, ஓம் விலாசின்யே நமஹ, ஓம் ஜாலின்யே நமஹ, ஓம் ஜாலமூர்த்தன்யே நமஹ. ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமஹ. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. போதும். நீங்களும் உங்க கை பிடிச்சிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ஊது கட்டிக்காதீங்க. ஓம் துர்துர்ஷரம் தாங்கம் குக்லோ வேதம் இப்படி பின்னாடி வந்து குக்லோ வேதம் ஜடஞ்சமனோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமஹ. தூபம் ஆக்ராபயாமி. தேங்காய் பழத்தை கையில் எடுத்துருங்க.
அப்படியே பிடிச்சிங்க. கோபீவிரமாஜம் நாகவல்லேதர கற்பூர்ண சொர்ணார்த்தி சம்யுக்தம் கதலீவல தாம்பூல காஷ்மீராவல நாரங்காவல திராட்சாவலம் நிவேதனம் நிவேதயாமி. பின்னாடி காமிங்க தீபாராதனை. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. பூவை வாங்கிட்டு பசுமாடு கண்ணை சுற்றி மூணு டைம் சுற்றி வந்து அர்ச்சனை வந்து அந்த இடத்துல பூ போட்டுருங்க. பூ போட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுங்க.
உங்களுக்கு எல்லாத்தையும் நிற்கிறவங்களா கொண்டு
வாங்க அப்படியே எல்லாரும் வாங்க.
மூணு சுற்றி சுற்றி வந்து போடுங்க.
அந்த குங்குமம் எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து விபூதி வாங்கிங்க.
அண்ணா, இங்க வாங்க.
ம் யாரை காட்டணும்?
இங்க வாங்க. இங்க வாங்கண்ணா.
ஆ?
என் தம்பி சுத்தா இருக்காங்க.
கண்ணுட்டி காட்டணுமா?
தம்பி சுத்தா இருக்காங்க.
இது பேர் என்ன?
கண்ணுட்டி.
என்னது?
கண்ணுட்டி.
கண்ணுக்குட்டியா? சரி விடு, தூங்கட்டும், பாவம் தூங்கட்டும் வா.
அண்ணா வாங்க, ஜூஸ் குடிக்கலாம். ஆ?
ம் ம்.
வாங்க போலாம்.